ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தொடர்ந்து வேலைவாய்ப்பு அப்டேட் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ஜாப் அப்டேட் உடனுக்குடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாப் தேடிட்டு இருக்க அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான ஜாப் வேக்கன்ட் தான் பார்க்க போகிறோம். ஜாப் லொக்கேஷன் பொறுத்த அளவுக்கு தமிழ்நாடு லொக்கேஷனில் ஜாப் வேக்கண்ட் இருக்குது. இங்கே பார்ட் டைம் அண்ட் ஃபுல் டைமாக வந்து ஹையர் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. ஜெண்டரை பொறுத்தளவுக்கு male and female candidate job வேக்கன்ட்க்கு eligible தான். ஷிஃப்ட்டை பொறுத்தளவுக்கு நாலு ஷிஃப்ட்டு இருக்கும் நாலு ஷிஃப்ட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்தளவுக்கு பதினெட்டு வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே இருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். மினிமம் டென்த்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். என்ன ரோலுக்கு ஆட்களை எடுக்கிறாங்கன்னா வேன் டெலிவரியை டெலிவரிக்கு நீங்கள் போனீங்கன்னா பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூபா உங்களோட சேலரி இருக்கும். ப்ளஸ் இஎஸ்ஐ அண்ட் பிஎஃப் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் பிக்கர் பேக்கராக போனீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஹவுஸ் கீப்பிங் போனீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபா இஎஸ்ஐ அண்ட் பிஎஃப் இருக்கும். ஃபெசிலிட்டி மெயின்டெனன்ஸ் போனீங்கன்னா பதிமூணாயிரத்தி நானூறுரூபா ப்ளஸ் இஎஸ்ஐ அண்ட் பிஎஃப் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வேர் ஹவுஸ் அசோசியேட்டிவ்க்கு பதினாலாயிரரூபா இஎஸ்ஐ அண்ட் பிஎஃப் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ளோர் அசோசியேட்டிவ்க்கு பதிமூணாயிரத்தி ஐநூறுரூபா இஎஸ்ஐ அண்ட் பிஎஃப் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஃபுல் டைமாக நீங்கள் ஒர்க் பண்ணிங்கன்னா வீக்லி வீக் ஆஃப் வந்து உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒன் டே சிக் லீவ் இருக்கும், ஒன் டே கேஷுவல் லீவ் தருவோம்னு சொல்லியிருக்காங்க. பார்ட் டைமாக ஒர்க் பண்ணிங்கன்னா வீக்லி உங்களுக்கு லீவ் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெர ஹெச்ஆரோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸு தெரிஞ்சுட்டு ஜாபில் போய் ஜாயின் பண்ணுங்கள். வேலை தேடும் அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.